ஸ்ரீ குருவாயூரப்பன் திருவடிகளே சரணம்.
இன்னைக்கு மூணாவது தசகத்தில் பத்தாவது ஸ்லோகம் பார்க்கலாம்.
கிமுக்தைர்பூயோபிஹி தவ ஹி கருணாயாவதுதியாத் அகம் தாவத்தேவ பிரஹித விவிதார்த்த பிரலபிதः புரக்லுப்தே பாதே வரத தவ நேஷ்யாமி திவசான் யதா சக்தி வியக்தம் நதிநியுதி நிஷேவா விரச்சயன். நாம் வார்த்தைகளை பிரித்து முதல்ல படிக்கலாம். கிமுக்தைர்பூயோபிஹி
கிமுக்தைர்பூயோபிஹி
தவ ஹி கருணாயாவதுதியாத்
தவ ஹி கருணாயாவதுதியாத்
அகம் தாவத்தேவ
அகம் தாவத்தேவ
பிரஹித விவிதார்த்த பிரலபித
பிரஹித விவிதார்த்த பிரலபித
புரக்லுப்தே பாதே
புரக்லுப்தே பாதே
வரத தவ நேஷ்யாமி திவசான்
வரத தவ நேஷ்யாமி திவசான்
யதாசக்தி வியக்தம்
யதாசக்தி வியக்தம்
நதினுதி நிஷேவா விரச்சயன்.
நதினுதி நிஷேவா விரச்சயன்.
இப்போ இந்த ஸ்லோகத்தை வார்த்தைகளை பிரித்து அர்த்தத்தை பார்க்கலாம். கிமுக்தை பூயோபிகி, மீண்டும் மீண்டும் சொல்வதனால என்ன பயன்? தவகி கருணா, உங்களோட கருணை, யாவத் உதியாத்து, எப்போது உதிக்குமோ அப்போது தோன்றட்டும். எப்போ உங்களுக்கு தோன்றதோ அப்போ நீங்கள் கருணை பண்ணுங்கள். தாவத்து அதுவரை, அகம் தேவா பகவானே, பிரவி பிரகித விவிதார்த்த பிரலபிதக, அதாவது பிரலபிதம்னா புலம்புறது, விவிதார்த்தம்னா இந்த ஆர்த்த, ஆர்த்தன்னா அவரோட நோய் கஷ்டம், விவிதம் விதவிதமாக அதை பற்றி அவர் வந்து புலம்பிகிட்டே இருந்திருக்கார் இல்லையா இந்த முன்னால் ஸ்லோகங்களில். அந்த மாதிரி புலம்புறதெல்லாம் பிரகித விவிதார்த்த பிரலபிதக விட்டுட்டு அவர் என்ன பண்ண போகிறார்? புறக்ளிப்தே பாதே தவ, தவ தங்களுடைய புறக்ளிப்தே எனக்கு கண் முன்னால் தெரியறதே அந்த அற்புதமான பாதங்களை நதி நுதி நிஷேவா விரச்சயன், நதின்னா நமஸ்காரம் பண்ணுறது, நுத்தின்னா ஸ்தோத்திரங்களால் போற்றுவது, நிஷேவான்னா பூஜை செய்கிறது. ஸோ இது மாதிரி நான் வந்து வணங்கி வாயினால் போற்றி பூஜை பண்ணி யதாசக்தி என்னால் எவ்வளவு முடியறதோ அந்த அளவுக்கு நேஷ்யாமி திவசான் நாட்களை கழிப்பேன். வியக்தம் இது நிச்சயம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது நான் இனிமேல் புலம்ப மாட்டேன், புலம்பாமல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை வணங்கி துதித்து போற்றி பூஜை ப பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார்.
இப்போ ஒவ்வொரு வரியும் ஃபுல்லாக சொல்லலாம். கிமுக்தைர் பூயோபிஹி தவ ஹி கருணாயாவதுதியாத்
கிமுக்தைர்பூயோபிஹ தவ ஹி கருணா யாவதுதியாத்.
அகம் தாவத்தேவ பிரஹித விவிதார்த்த பிரலபித
அகம் தாவத்தேவ பிரஹித விவிதார்த்த பிரலபித
புரக்ளுப்தே பாதே வரத தவ நேஷ்யாபி திவசான்
புரக்ளுப்தே பாதே வரத தவ நேஷ்யாமி திவசான்.
யதா சக்தி வியக்தம் நதி நுதி நிஷேவா விரச்சயன்.
யதா சக்தி வியக்தம் நதி நுதி நிஷேவா விரச்சயன்.
இப்போது நம்ம இந்த ஸ்லோகத்தோட முழு அர்த்தத்தையும் பார்க்கலாம். மூன்றாவது தசகம் பத்தாவது ஸ்லோகம், இந்த தசகத்தோட கடைசி ஸ்லோகம். இந்த பத்தாவது ஸ்லோகத்தில் பட்டத்ரிகள் சற்று விரக்தியோடு பேசுகிறார். மீண்டும் மீண்டும் என் நோயினால் நான் படும் கஷ்டத்தை சொல்வதனால் என்ன பயன்? எப்போது நீ விரும்புகிறாயோ, நீ சங்கல்பிக்கிறாயோ அப்போது என்னிடம் உனக்கு அருள் உண்டாகட்டும். இனி நான் புலம்பப் போவதில்லை. என் முன்னால் காட்சியளிக்கும் திருவடிகளை என்னால் இயன்ற அளவு நதி நுதி நிஷேவா நமஸ்காரம் செய்து வணங்கி என் வாயினால் போற்றி பூஜைகள் செய்து வழிபட்டு நாட்களை கழிப்பேன் என்று கூறி முடிக்கிறார்.